தேர்தல் மோசடி செய்த தேர்தல் ஆணையமே
தேர்தல் மோசடி செய்த தேர்தல் ஆணையமே உடனடியாக பதவி விலகு.
உடனடியாக பதவி விலகு. முறியடிப்போம், முறியடிப்போம்.
முறியடிப்போம், முறியடிப்போம்.
பிஜேபியின் ஓட்டு சதிகளை
உங்கள் ஓட்டு சதிகளை நாம் ஒன்று சேர்ந்து முறியடிப்போம்.
நாம் ஒன்று சேர்ந்து முறியடிப்போம். காத்திடுவோம், காத்திடுவோம்.
காத்திடுவோம், காத்திடுவோம்.
ஜனநாயகத்தை காத்திடுவோம், ஜனநாயகத்தை காத்திடுவோம்.
ஜனநாயகத்தை காத்திடுவோம், ஜனநாயகத்தை காத்திடுவோம்.
ஓட்டு திருடனே பதவி விலகு. மோடி அரசே பதவி விலகு.
மோடி அரசே பதவி விலகு.
ஓட்டு திருடிய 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 மோடி அரசே பதவி விலகு.
மோசடி செய்த தேர்தல் ஆணையமே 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 பதவி விலகு.
மோடி அரசே பதவி விலகு.
மோடி அரசே பதவி விலகு.
மோசடி செய்து வெற்றி பெற்ற மோடி அரசே பதவி விலகு.
மோசம் செய்து வெற்றி பெற்ற மோடி அரசே பதவி விலகு.
பதவி பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
இந்திய மக்களை மோசடி செய்து
இந்திய மக்களை மோசடி செய்து தேர்தல் வெற்றி பெற்ற
தேர்தல் வெற்றி பெற்ற மோடி அரசே பதவி விலகு.
மோடி அரசே பதவி விலகு.
காத்திடுவோம், காத்திடுவோம்.
காத்திடுவோம், காத்திடுவோம்.
தேர்தல் ஜனநாயகத்தை காத்திடுவோம்.
தேர்தல் ஜனநாயகத்தை காத்திடுவோம்.
தடுத்திடுவோம், தடுத்திடுவோம்.
தடுத்திடுவோம், தடுத்திடுவோம்.
ஜனநாயக நாட்டிலே தேர்தல் என்பது ஒரு விலை மதிப்பற்ற, அதற்கு விலை என்பதே நிர்ணயிக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு மதிப்பு மிக்கது தேர்தல். அந்த தேர்தலில் ஜனநாயகம் என்பது மிகவும் மதிப்பு மிக்கது. இந்த ஜனநாயகத்தை காப்பதற்காக எத்தனையோ பெரிய தலைவர்கள் எல்லாம் இந்த நாட்டில் தியாகம் செய்துள்ளனர். அப்படிப்பட்ட தியாகங்களில் பிறந்த இந்த ஜனநாயகம், குடியரசு இன்று படு பாதாளத்தில் உள்ளது, படு கேவலமாக உள்ளது. இந்த நாட்டில் எப்படிப்பட்ட பிரச்சனையையும் அரசியல் மூலமும் ஓட்டு மூலமும் தீர்த்து கொள்ளலாம். இந்த நாட்டில் யாராவது நல்லது செய்யவில்லை என்றால் அவரை வெளியேற்றும் உரிமை ஒரு ஓட்டிற்கு உண்டு, ஒவ்வொரு ஓட்டிற்கும் உண்டு. நல்லது செய்கிறார் என்றால் அவரை மறுபடியும் மறுபடியும் தேர்ந்தெடுக்கவும் அதே ஓட்டிற்குத்தான் அந்த மதிப்பு உள்ளது. ஆனால் இந்த மோடியும் இந்த திருட்டு ஓட்டு கூட்டமும் பிஜேபி அரசாங்கமும் பதவியேற்ற பிறகு இந்த நாட்டில் உள்ள அத்தனை நிறுவனங்களையும் அரசுக்கு அரசிற்கே அடங்காத நிறுவனங்கள நிறுவனங்களான சிபிஐ, எலெக்ஷன் கமிஷன்,
நிறுத்தார் நிறுத்தார்.
நீதித்துறை, இப்படிப்பட்ட தன்னாட்சி அதிகாரம் மிக்க நிறுவனங்களை எல்லாம் கையில் வைத்துக் கொண்டு, கொள்ளையடித்த பணத்தை கையில் வைத்துக் கொண்டு எதிர்கட்சிகளை ஒடுக்கி திருட்டு ஓட்டுகளின் மூலம் தொடர்ந்து நான்கு முறை வெற்றி பெற்று இன்று ஒரு திருட்டு கும்பல் ஆட்சி செய்து கொண்டுள்ள கொண்டுள்ளது. இதை எத்தனையோ முறை எத்தனையோ அரசியல் தலைவர்கள் பல விதமாக எடுத்து கூறியும் ஆதாரம் இல்லை, நீங்கள் ஜெயித்தால் எல்லாம் சரியாக உள்ளது, மற்றவர்கள் ஜெயித்தால் ஓட்டு திருட்டா என்று
ஏய் பார்த்து ஏசியப்பா ஏசியப்பா வளைச்சு பிடிச்சிக்கோ.
தொடர்ந்து யாரெல்லாம் இந்த தவறை சுட்டி காட்டுகின்றனோ அவர்களையெல்லாம் குறை கொண்டு குறை கூறிக்கொண்டு காலம் கடத்தி கொண்டு ஓட்டு திருட்டை நடத்தி இந்த நாட்டில் உள்ள செல்வங்களையும் திருடி பணக்காரர்களுக்கு ஒரு ஆட்சியும் ஏழைகளுக்கு கெட்ட ஆட்சியையும் செய்து கொண்டுள்ள இந்த மோடி தலைமையிலான பாரதிய ஜனதா கட்சி இன்று எங்கள் நாட்டினுடைய வருங்கால பாரத பிரதமர் திரு ராகுல் காந்தி அவர்கள் தொடர்ந்து இதற்குள் என்ன நடக்கிறது, எப்படி நடக்கிறது என்று தொடர்ந்து பல பேரை வைத்து ஆராய்ந்து இந்த தேர்தல் ஆணையம் கொடுத்த அதே கோப்பின் பிரகாரம் இன்று அதை எல்லாம் நிரூபித்துள்ளனர்.
கிருஷ்ணன் கையில உழுத வளைச்சு பிடி.
ஒரே வீட்டிற்குள் நான்கு பேர் மட்டுமே தூங்கக்கூடிய ஒரு வீட்டிற்குள் எண்பது ஓட்டுக்கள். இதோ நமது பக்கத்தில் உள்ள பெங்களூரில் அதுவும் ஒரு மக்களவை தொகுதி இல்லை, ஒரே ஒரு ஒரு சட்டமன்ற தொகுதியில் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஓட்டுக்களை, கள்ள ஓட்டுக்களை, திருட்டு ஓட்டுக்களை, செல்லாத ஓட்டுக்களை வைத்து இவர்கள் ஆட்சி நடத்துகிறார்கள் என்றால் இந்த தேர்தல் ஆணையம் ஒரு தொகுதிக்கே ஒரு லட்சம் ஓட்டு வித்தியாசம் வருகிறது என்றால் இந்த நாடு முழுவதும் எத்தனை தொகுதிகள் உள்ளன, எத்தனை மக்களவை தொகுதிகள் உள்ளன, இது எல்லா இடத்திலும் இப்படித்தான் நடத்தியிருக்கிறார் என்று எங்களுடைய இளம் தலைவர், நாட்டினுடைய வருங்கால பாரத பிரதமர் எங்கள் ராகுல் காந்தி வெட்ட வெளிச்சமாக அத்தனையும் நிரூபித்தார். இப்போது பீகாரில் நடந்து கொண்டுள்ள கிட்டத்தட்ட அறுபது லட்சம் வாக்குகளை நீக்கியுள்ளனர். அது எப்படி நீக்கியுள்ளனர் என்று தொடர்ந்து ஆராய்ந்ததில் ஒரே வீட்டிற்குள் இருநூத்தி ஐம்பது பேர், ஜீரோ என்கிற கதவு எண்ணில் கிட்டத்தட்ட நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்டோர். இப்படி இந்த அரசாங்கத்தின் இந்த தேர்தல் அதிகாரிகளின் அலட்சிய போக்கு, கள்ளத்தனமான உறவு, இதை நிரூபித்துக் கொண்டே உள்ளனர். இதன் மீது நடவடிக்கை எடுக்க எத்தனையோ முறை முறையிட்டும் தொடர்ந்து இந்த கேள்விகளை கேட்ட எங்கள் ராகுல் காந்தி மீதே தொடர்ந்து இவர்கள் அவதூறுகளை பரப்பி வருகின்றனர். எனவே இந்த தேர்தல் ஆணையத்தையும் இந்த பிஜேபி அரசாங்கத்தையும் கண்டித்து இன்று கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் சார்பாக ஓசூரில் மெழுகுவர்த்தி ஏந்தி இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டுள்ளோம். இப்போது எங்களுடைய மாநகர தலைவர் கண்டன ஆர்ப்பாட்டத்தை துவங்கி வைப்பார். எங்கள் மாவட்ட தலைவர் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை முடித்து வைப்பார்.
நண்பர்களே, மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்கள் தோலுரித்து காட்டிய தேர்தல் ஆணையத்தின் முறைகேடுகள் மற்றும் பாஜக ஆட்சியின் சூழ்ச்சிகளை மக்கள் மத்தியில் மாபெரும் இயக்கமாக முன்னெடுத்து வாக்கு திருடனே பதவி விலகு, வாக்கு திருடனே பதவி விலகு என்ற பிரச்சாரத்தோடு மெழுகுவர்த்தி ஏற்றி பேரணியாக தமிழகம் முழுவதும் மாவட்ட தலைநகரங்களே இன்று பதினான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை நடைபெறும் என்ற இந்த நிகழ்ச்சி தமிழ்நாடு முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த தேர்தல் ஆணையத்தை திருட்டுத்தனமாக மோடிக்கு உதவியை மூன்றாவது முறையாக வெற்றி பெறச் செய்த தேர்தல் ஆணையத்தை கண்டித்துதான் இந்த ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டம்,
காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டம், பிஜேபியின் வாக்கு திருட்டை நடக்கும் ஆர்ப்பாட்டம்.
பிஜேபியின் வாக்கு திருட்டை எதிர்த்து நடக்கும் ஆர்ப்பாட்டம், தேர்தல் ஆணையத்தின் மோசடியை
தேர்தல் ஆணையத்தின் மோசடியை கண்டித்து நடக்கும் ஆர்ப்பாட்டம்.
கண்டித்து நடக்கும் ஆர்ப்பாட்டம். தேர்தல் ஆணையமே, மோசடி ஆணையமே, எங்கள் வாக்கை திருடாதே, தேர்தல் ஆணையமே, எங்கள் வாக்கை திருடாதே, தேர்தலை மாற்றா, தேர்தல் முடிவை மாற்றாதே,
தேர்தல் ஆணையமே, மோசடி ஆணையமே, எங்கள் வாக்கை திருடாதே. தேர்தல் ஆணையமே, எங்கள் வாக்கை திருடாதே. தேர்தல் முடிவை மாற்றாதே.
பிஜேபி அரசே, மோடி அரசே,
பிஜேபி அரசே, மோடி அரசே,
எங்கள் வாக்கை திருடாதே,
எங்கள் வாக்கை திருடாதே.
தேர்தல் முடிவை மாற்றாதே,
தேர்தல் முடிவை மாற்றாதே.
தேர்தல் முடிவை மாற்றாதே.
தேர்தல் முடிவை மாற்றாதே.
அனுமதியோம், அனுமதியோம்,
அனுமதியோம், அனுமதியோம்.
மோடி அரசின் திருட்டுத்தனத்தை
மோடி அரசின் திருட்டுத்தனத்தை நாம் ஒருபோதும் அனுமதியோம்.
நாம் ஒருபோதும் அனுமதியோம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
மோடி அரசின் தேர்தல் மோசடியை
மோடி அரசின் தேர்தல் மோசடியை வன்மையாக கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
வன்மையாக கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். பிஜேபிக்கு வால் பிடிக்கும்
வால் பிடிக்கும் பிஜேபிக்கு வால் பிடிக்கும் தேர்தல் ஆணையத்தை கண்டிக்கிறோம்,
தேர்தல் ஆணையத்தை கண்டிக்கிறோம், தேர்தல் ஆணையத்தை கண்டிக்கிறோம்.
தேர்தல் ஆணையத்தை கண்டிக்கிறோம்.
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
தேர்தல் மோசடியில் ஈடுபட்ட
தேர்தல் மோசடியில் ஈடுபட்ட
இந்திய தேர்தல் ஆணையமே
இந்திய தேர்தல் ஆணையமே
உடனடியாக பதவி விலகு,
உடனடியாக பதவி விலகு, உடனடியாக பதவி விலகு.
உடனடியாக பதவி விலகு. முறியடிப்போம், முறியடிப்போம்.
முறியடிப்போம், முறியடிப்போம்.
பிஜேபியின் ஓட்டு சதிகளை
ஓட்டு சதிகளை
நாம் ஒன்றுபட்டு சேர்ந்து முறியடிப்போம்.
நாம் ஒன்றுபட்டு சேர்ந்து முறியடிப்போம்.
காத்திடுவோம், காத்திடுவோம்.
காத்திடுவோம், காத்திடுவோம்.
தேர்தல் ஜனநாயகத்தை காத்திடுவோம்.
தேர்தல் ஜனநாயகத்தை காத்திடுவோம்.
நாம் ஒன்று சேர்ந்து காத்திடுவோம்.
ஒன்று சேர்ந்து காத்திடுவோம்.
தடுத்திடுவோம், தடுத்திடுவோம்.
தடுத்திடுவோம், தடுத்திடுவோம்.
தேர்தல் ஆணையத்தின் முறைகேடுகளை
தேர்தல் ஆணையத்தின் முறைகேடுகளை
இனி நடக்காமல் தடுத்திடுவோம்.
இனி நடக்காமல் தடுத்திடுவோம்.
கிழித்தெறிவோம், கிழித்தெறிவோம்.
கிழித்தெறிவோம், கிழித்தெறிவோம்.
பிஜேபியின் திருட்டு முகமுடியை
பிஜேபியின் திருட்டு முகமூடியை
மக்கள் மன்றத்தில் கிழித்தெறிவோம்.
மக்கள் மன்றத்தில் கிழித்தெறிவோம்.
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
மோசடி செய்யும் மோடி அரசே
மோசடி செய்யும் மோடி அரசு உடனடியாக பதவி விலகு.
உடனடியாக பதவி விலகு. மோடி அரசே, மோடி அரசே,
மோடி அரசே, மோடி அரசு,
தரங்கெட்ட மோடி அரசே,
தரங்கெட்ட மோடி அரசு,
வாக்கு மோசடி செய்த மோடி அரசே,
வாக்கு மோசடி செய்த மோடி அரசு,
திருட்டு வெற்றி அடைந்த மோடி அரசே,
திருட்டு வெற்றி அடைந்த மோடி அரசு,
படைத்திடுவோம், படைத்திடுவோம்.
படைத்திடுவோம், படைத்திடுவோம்.
நம் தலைவர் ராகுல் காந்தி தலைமையிலே
நம் தலைவர் ராகுல் காந்தி தலைமையிலே
புதிய இந்தியாவை படைத்திடுவோம்.
புதிய இந்தியாவை படைத்திடுவோம்.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
காங்கிரஸ் கட்சி வாழ்கவே.
காங்கிரஸ் கட்சி வாழ்கவே.
வெல்க, வெல்க, வெல்கவே.
வெல்க, வெல்க, வெல்கவே.
நமது போராட்டம் வெல்கவே.
நமது போராட்டம் வெல்கவே.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
தலைவர் கார்கேஜி வாழ்கவே.
தலைவர் கார்கேஜி வாழ்கவே.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
அன்னை சோனியா காந்தி வாழ்கவே.
அன்னை சோனியா காந்தி வாழ்கவே.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
தலைவர் ராகுல் காந்தி வாழ்கவே.
தலைவர் ராகுல் காந்தி வாழ்கவே.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
செல்வ தெரு செல்வ பெருந்தகை வாழ்கவே.
செல்வ பெருந்தகை வாழ்கவே.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
வாழ்க, வாழ்கவே.
இந்திய திருநாட்டில் காங்கிரஸ் கட்சி.
இந்திய திருநாட்டில்.